ஐ அப்பா, அங்க பாருங்க ஒரு ஹோட்டல்.
அம்மா மகேஷ், என்னங்க பிரியா, அங்க போய் சாப்பிடலாமா நம்ம?
ம் சரிங்க, போய் சாப்பிடலாம்.
பிரியா, நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
எனக்கு ரெண்டு இட்லி போதும் சுப்பு.
அப்புறம் பசங்களா, உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க.
அம்மா அம்மா, எனக்கும் இட்லி வேணும்மா.
சரிடா கண்ணா, வாங்கிக்கோ.
ம், ஓகேம்மா. டேய் மகேஷ், நீ என்னடா சாப்பிட போற? மச்சான், எனக்கு என்ன சாப்பிடுறதுனே தெரியலடா. இங்க இருக்கிறத பார்த்தா எல்லாத்தையும் சாப்பிடணும் போல தோணுதுடா, அப்படி இருக்குடா.
அண்ணா, இங்க இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட முடியாது அண்ணா. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, அப்பா வாங்கி தருவாங்க, நம்ம சாப்பிடலாம். அங்கிள், எனக்கு ஒரு தோசை மட்டும் போதும்.
அண்ணா, எனக்கும் தோசை, இட்லி, ஒரு வடை கொடுங்கண்ணா.
சுப்பு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லவே இல்லையே.
சொல்றேன் பிரியா. மாஸ்டர், எனக்கு ஒரு பிளேட் தோசை.
டேய் மச்சான், சூப்பரா இருக்குடா இங்க இருக்கிற சாப்பாடு. செம்மையா இருக்குடா, சாப்பிட்டு பாரு. அப்படியாடா சொல்லிட்ட? இருடா, நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். ஏய் மகேஷ், ஆமாடா, சூப்பரா இருக்குடா. அம்மா அம்மா, இட்லி பாருங்களேன், எவ்வளவு சாஃப்டா இருக்கு.
ஆமாண்டா கண்ணா, சாப்பிட்றா. உனக்கு எவ்வளோ ச வேணுமோ சாப்பிடு.
என்னங்க பிரியா, நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குங்க சுப்பு. அண்ணா அண்ணா, அங்க பாருங்களேன், அம்மா அப்பாவும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டு. நம்ம ஒரு கலாட்டா பண்ணலாமா?
வேணாண்டா பாப்பு, அம்மா அப்புறம் கோபப்பட்டுருவாங்க, வேண்டாம். டேய் சுரேஷ், கம்னடா. பாப்பு, நீ சொல்லுமா, என்னம்மா பண்ணலாம்?
அண்ணா, நான் இப்போ காரமா இருக்குன்னு அழுகுறேன். நீங்க அதை பார்த்துட்டு அம்மா அப்பா தங்கச்சிக்கு என்னமோ ஆயிடுச்சு பாருங்க அழறான்னு சொல்லுங்க. என்னன்னு கேட்டா நான் அப்ப நான் சொல்லிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, நீ ஆக்டிங்க ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ தங்கச்சி, என்னம்மா ஆச்சு?
பாப்பு, என்னம்மா ஆச்சு? அம்மா காரமா இருக்குமா, எனக்கு நாக்கு எரியுதுமா, எனக்கு ரொம்ப எரியுதுமா.
இப்ப என்ன பிரியா பண்றது? குழந்தை காரமா இருக்குன்னு அழுவுதே.
ஒன்றும் பயப்படாதீங்க சுப்பு, தண்ணி குடிச்சா சரியாயிடும். அண்ணா, ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்க.
டேய் என்னடா அம்மா அப்பாவும் இப்படி டேலண்டா ஹேண்டில் பண்றாங்க? டேய், அப்பவே சொன்னல, எங்க அம்மா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்கடா. ஐயோ, இப்ப எனக்கு பயமா இருக்கு. நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான். டேய் சுரேஷ், அதெல்லாம் ஒண்ணு மாட்டிக்க மாட்டோம். தங்கச்சி அதெல்லாம் ஹேண்டில் பண்றவா. நீ கம்முன்னு வேடிக்கை மட்டும் பாரு. வாயை மட்டும் திறந்து உன் வாயில குச்சிடுவான், பாத்துக்கோ.
பாப்பு, இந்தம்மா, இந்த தண்ணி கொஞ்சம் குடி. அம்மா காரமா இருக்குமா, அம்மா காரமா இருக்குமா. அதான்டா கண்ணா, இந்த தண்ணி மட்டும் குடி, காரம் சரியாயிடும்.
பாப்பு, இப்போ ஓகேவாமா? உனக்கு இப்போ காரம் போயிருச்சாமா?
ம், சரியாயிடுச்சுப்பா. சரிங்க சுப்பு, நீங்க சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துருங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஓகே பிரியா.